ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான டேஸ்டியான சீப்பம்பால் பால்கோவா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து சீப்பம்பால்னு சொல்லுவாங்க, கடம்புன்னு சொல்லுவாங்க, திரட்டுன்னு சொல்லுவாங்க. மாடு கன்று போட்டு மூணு நாள் வர பாலை வந்து நம் அதில் வந்து செய்கிறதா சீப்பம்பால். இப்போ நம்ம வந்து போன வீடியோவில் வந்து சீப்பம்பால் அப்படியே டபுள் பாயில் மெத்தடில் செஞ்சுருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சீப்பம்பால் பால்கோவா வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆன்ல டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு வந்து சீப்பம்பால் எடுத்துருக்கிறேன். இந்த சீப்பம்பால் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து கன்று போட்டு கிடச்சது. இது டேஸ்டியாக இருக்குது. இது குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் லிட்டருக்கு நான் வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து சு சுகரை சேர்த்திருக்கிறேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். சுகர் நல்லா கரையணும். அடி பிடிக்காத அளவுக்கு சிம்மிலேயே வச்சு நீங்கள் வந்து பக்குவமாக வந்து கலக்கி விட்டுட்டே இருங்க. ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டிருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா குருமிளகு பெப்பர் தூள் சேர்த்திக்கலாம். குருமிளகு பொடி டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நான் வந்து உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்திருந்தேன். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், கட்டி சேர்ந்துட்டு வருது பாருங்கள். நல்லா கை விட்டு கல கை விடாமல் வந்து கெ கலக்கி விட்டுட்டே இருக்கணும். மிக்ஸ் கொடுக்க கொடுக்கத்தான் வந்து அடி பிடிக்காமையும் இருக்கும். நீங்கள் ஸ்லோவிலையே வச்சு செய்யுங்க, சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ பாருங்கள், இப்போ அந்த பதம் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சீப்பம்பாலெல்லாம் வந்து நல்லா செட் ஆகிட்டு வருது. நம்மளுக்கு ஒரு பால்கோவா பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதை நல்லாவும் நீங்களும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண பண்ண தான் அந்த சுகரெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகி ஒரு பக்குவத்துக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஊற்றின சீப்பம்பாலெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு பால்கோவா பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சுகர் பாருங்கள், சுகர் சிரப் வந்து இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிற வரைக்கும் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? சுகர் சிரப் இருக்குது. அதை வந்து கைவிடாமல் வந்து நம்ம மிக்ஸ் கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு, சீப்பம்பால் பால்கோவா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.